வணக்கம். இன்னைக்கு நாம Vallalar ஓட ஒரு முக்கியமான வழிகாட்டுதலை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, 1772ல எழுதுனது சன்மார்க்க சங்கத்தார் பழக்க விதி.
கரெக்ட். சித்தி வளாகம் தர்மசாலையிலிருந்து அவரோட சீடர்கள் அவங்க எப்படி பழகணும், எப்படி இருக்கணும்னு சில ரூல்ஸ் போட்டிருக்கார். இதோட நோக்கம் என்னன்னா, அந்த சமூகத்தோட அமைதி, அவங்களோட ஆன்மீக இலக்கு, அதுக்காக அவர் என்ன சொன்னார்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, இது வெறும் அட்வைஸ் மாதிரி இல்ல, இது ஒரு பிராக்டிக்கல் கைடு. குறிப்பா ஆன்ம லாபம் பெற்று நித்திய வாழ்வு வாழ்தல் அப்படிங்கிற பெரிய நோக்கத்தோட ஒன்னா வாழ்ற ஒரு குரூப்ல அமைதியையும் இணக்கத்தையும் எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு.
நவம்பர் 25, 1872. அப்போ அந்த தேதி கூட முக்கியம் போல.
ஆமா, அது அந்த கால சமூக சூழலையும் காட்டுது. சுவாரஸ்யம் என்னன்னா, டெய்லி பழக்க வழக்கம் மூலமாவே அந்த ஹையர் கோலை அடைய வழி சொல்றாரு. இது வெறும் தத்துவம் இல்ல, ஒரு செயல்முறை கட்டமைப்பு.
சரி, அப்போ இந்த விதிகள்ல மையமா என்ன இருக்கு? எல்லாரும் ஒரே கடவுளை நம்பணும், வழிபாட்டுல பிரச்சனை பண்ணக்கூடாது, அதெல்லாம் ஓகே. ஆனா மனுஷங்களுக்குள்ள கோபம், கருத்து வேறுபாடு வர்றது சகஜம்தானே? அதை எப்படி ஹேண்டில் பண்ண சொல்றார்? இதுதானே பெரிய சவால்.
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப அழுத்தமா சொல்ற விஷயம். காரணம் எது வேணா இருக்கலாம். அவர் சொல்ற மாதிரி கால பேதத்தால் அல்லது மற்ற வகையால் கோபம், அதாவது குரோதம் இல்ல வெறுப்பு, துவேஷம் வந்தா உடனே உடனே ஜாக்கிரதையாகி அத மனசுல இருந்து கம்ப்ளீட்டா எடுத்துடணும்னு சொல்றாரு.
கம்ப்ளீட்டாவா?
ஆமாம், முற்றிலும் மறந்து விடல் வேண்டும் அப்படிங்கிறாரு. இது வெறும் பொறுத்துக்கிறது இல்ல, மனசுல இருந்து அடியோட நீக்கிறது. ஒரு மாதிரி மென்டல் கிளீனிங் மாதிரி.
ஓ, இது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. அப்போ நேருக்கு நேரா வாக்குவாதம், சண்டை நடந்துருச்சுன்னா, ஒருத்தர் இன்னொருத்தரை ரொம்ப மோசமா, அவர் சொல்ற மாதிரி அதிக்கிரமித்த வார்த்தைகளால திட்டிட்டா என்ன பண்ணணும்?
அப்படி நடந்தா திட்டுனவரும் சரி, திட்டு வாங்குனவரும் சரி, உடனே அந்த பகை உணர்வை விட்டுட்டு முழு மனசோட மறுபடியும் சேரணும்னு சொல்றார். மனக்கலப்புடன் மறுவுதல் வேண்டுவதுன்னு சொல்றார். சும்மா வெளியில இல்ல, உள்ளத்தால இணையணும்.
சரி, அப்படி சேர முடியலன்னா?
அப்போதான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றார். அப்படி செய்ய முடியாதவங்கள உடனே அந்த சங்கத்துல இருந்து ஒதுக்கிடணும்.
அடேங்கப்பா, ஒதுக்கிடணுமா? ரொம்ப ரொம்ப கடுமையான விதியா தெரியுது. அப்போ ஒருத்தர் அப்படி கோபமா பேசுறத கேட்டா பதில் பேசவே கூடாதா? திருப்பி திட்டிடக்கூடாதா? இது நடைமுறையில கொஞ்சம்
கூடாதுன்னே திட்டவட்டமா சொல்றார். அந்த மாதிரி அக்கிரமமான வார்த்தை கேட்டா சண்டைக்கு போகாம, எதிர்த்து வார்த்தை ஆடாமல் அந்த சபையில இருக்கிற 1-2 பேர்கிட்ட மட்டும் சொல்லணும். இரண்டொருவருக்கு தெரிவித்தல் வேண்டும்னு சொல்றார்.
ஓஹோ.
அப்படி சொல்லாம திருப்பி சண்டைக்கு போறவங்களும் அங்க இருக்கிறது அனாவசியம், இங்கிருத்தல் அனாவசியம்னு சொல்றார். அதாவது அவங்க அங்க இருக்கிறது வீண், தேவையில, மத்தவங்க அவங்கள அமைதியா வெளியேத்த முயற்சி பண்ணணும்னு சொல்றார்.
இதுல பாருங்க, தனிப்பட்ட ஈகோவோட அந்த சங்கத்தோட கூட்டு இலக்கு தான் ஃபர்ஸ்ட்.
ஆக Vallalar வெறும் கொள்கைகளை மட்டும் சொல்லல, அதை நடைமுறைப்படுத்த ஒரு சிஸ்டம், சில சமயம் ரொம்ப கடுமையான வழிமுறைகளையும் சேர்த்தே கொடுத்திருக்காரு. இது ஒரு குரூப்பை அதோட லட்சியத்தை நோக்கி கொண்டு போறதுல உள்ள சிக்கல்களையும் காட்டுது. சரி, இதிலிருந்து நாம இப்ப என்ன எடுத்துக்கலாம்?
ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக ஒன்னு சேர்ந்த சமூகம், அது சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட உணர்ச்சிகளால சிதைஞ்சு போகாம இருக்க எவ்வளவு கேர்ஃபுல்லா பிளான் பண்ணணும்னு இது காட்டுது. அவர் எமோஷன்ஸ கண்ட்ரோல் பண்றதுக்கும் கான்ஃப்ளிக்ஸ டீல் பண்றதுக்கும் ரொம்ப தெளிவான ஸ்டெப்ஸ் சொல்றாரு. இது ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள்ள எழுப்புது. கிட்டத்தட்ட 150 வருஷம் முன்னாடி ஒரு குறிப்பிட்ட சூழல்ல வந்த இந்த ரூல்ஸ் இன்னைக்கு இருக்கிற நமக்கு எந்த அளவுக்கு பொருந்தும் அல்லது பயன் தரும்?
சுருக்கமா சொன்னா Vallalar ஓட 1872 விதிகள் ஒருமித்த நம்பிக்கை, கோபம் வெறுப்ப உடனே முற்றிலுமா நீக்கணும், சண்டை போடாம பிரச்சனையை தீர்க்கணும், தேவைப்பட்டா சமூகத்துக்காக சிலரை ஒதுக்கணும், இதெல்லாம் சொல்லுது.
ஆமா, ஒரு ஆன்மீக தலைவர் தன் சமூகத்தோட அன்றாட வாழ்க்கைய கூட அதோட மைய நோக்கத்தோடு எப்படி கனெக்ட் பண்ண முயற்சி செஞ்சாருன்னு இது காட்டுது. இது மாதிரி லட்சிய சமூகங்களை உருவாக்க முயற்சிக்கும் போது வர்ற சவால்களையும் அதை எப்படி எதிர்கொண்டாங்கன்னோ இது நமக்கு ஒரு ஐடியா கொடுக்கும்.
சரி, கேக்குறவங்களுக்காக ஒரு கேள்வி. கோபத்தையும் அதனால வர காயத்தையும் முற்றிலும் மறந்து விடல் வேண்டும்னு Vallalar சொல்றாரு இல்லையா? இன்னைக்கு நம்ம பர்சனல் லைஃப்லயும் சரி, பொதுவான உறவுகளிலும் சரி, இந்த மாதிரி கசப்புகளை அப்படி முழுசா மறக்கிறது இல்லது எந்த அளவுக்கு சாத்தியம்? அப்படி மறக்கிறது நிஜமாவே நல்லது கொடுக்குமா? யோசிச்சு பாருங்க.